ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பெல்ஜியமில் இருக்கிற சார்லரோங்கிற ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்டுக்கு நான் ஆல்ரெடி ஒரு தடவை வந்திருக்கேன். எதுக்குன்னா ரீகா, லாட்வியாவில் இருக்க ரீகாவுக்கு போகிறதுக்காக இங்கே தான் வந்து ஃப்ளைட் ஏறி போனேன். இப்போ வந்து லுத்வேனியாவில் இருக்க கானாஸ்ங்கிற ஒரு ஊருக்கு போக போகிறேன். அதுக்காக தாங்க இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கேன். அப்படியே ஏர்போர்ட்டு ஏர்போர்ட் இல்லை, இன்னும் ஏர்போர்ட்டுக்குள்ளே போகல. இங்கே பாருங்க, இனிமே தான் ஏர்போர்ட்டுக்குள்ளே போக போகிறேன். வெளியில தான் இருக்கிறேன். நிறைய ஃப்ரைஸ் கடையும் பர்கர் கடையும் இருக்குது. அதான் வாங்கி சாப்பிட்றதுக்கு போயிருக்காங்க பசங்க. நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் நான் ஜாலியாக.
த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் நாங்கள் ஏர்போர்ட் வந்துட்டோங்க. சரி, நம்மளுக்கு ஏழு மணிக்கு தானே ஃப்ளைட்டு, ஒரு அஞ்சு மணிக்குள்ளே உள்ளே போகலான்னு சொல்லிட்டு வெளியிலே அப்படியே சுற்றிட்டு இருந்துட்டு அஞ்சு மணிக்கு தாங்க உள்ளே வந்தோம்.
அவ்வளோ பெருசு
உள்ளே வந்து இங்கே ஸ்டார்பக்கில் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்லாம், காஃபி ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க.
வதக்குன்னு பிடிக்காது. எத்தனை கை இதுல?
இது என் பேர் எழுதியிருக்கு அதில். இதை வாங்கி குடிச்சிட்டு சரி ஏர்போர்ட்டை சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே சுற்ற ஆரம்பித்தோங்க. ஆறு மணிக்கு தாங்க ஃப்ளைட்டு. இப்போ மணி அஞ்சு தான் ஆகுது. சரி டூ ஹவர்ஸ் இருக்கேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு செக்இன் பெருசாக ஒன்றும் இல்லை. நாங்கள் பேக் பேக் மட்டும்தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதனால் சரி ஃபுல்லாக நம்ம சுற்றிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி கேட்டுக்கிட்ட போனால் போதும்னு ஜாலியாக சுற்றிட்டு இருந்தாங்க. சாக்லேட்டு, அப்புறம் ட்ரிங்க்ஸு, அப்புறம் அது என்ன சொல்கிறது, அழகு பொருள், அழகு சாதன பொருட்கள், லிப்ஸ்டிக் அந்த மாதிரி எல்லாம் நிறைய எல்லாம் இருந்துச்சு. இங்கே பாருங்க, சாக்லேட்லாம் செம்மையாக இருக்குது பாருங்க. பெல்ஜியம்னாலே சாக்லேட் தாங்க. சாக்லேட் மேனுஃபேக்சர் பண்ணுற நிறைய ஃபேக்ட்ரி அங்கே இருக்குது பெல்ஜியமில்.
ஆ சார் போதும்டா. கூலிங் கிளாஸ் இருக்கு ஆல்ரெடி இருக்குடா.
கண்ணாடியை பார்த்தோன்னா சரி கண்ணாடி வாங்கிக்க கண்ணாடி வாங்கிக்க அப்படின்னா, சரின்னு நான் என்ன பண்ணேன்னா இருக்கிறதுலே கண்ணா அப்படின்னான்னு பெருசாக ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கிற கண்ணாடியெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு வீடியோக்கு போஸ் கொடுத்து அதுதான் பண்ணிகிட்டு இருந்தேன். என்கிட்ட கண்ணாடி ஆல்ரெடி இருக்குடா வேணாண்டான்னா கேட்கல. சரி போ, போடுறது தான் போடுறோம். இந்த மாதிரி கண்ணா அப்படின்னான்னு இருக்கிற கண்ணாடியெல்லாம் எடுத்து பெரிய பெரிய கண்ணாடியாக எடுத்து வித்தியாசமாக இருக்க கண்ணாடியெல்லாம் எடுத்து போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான் அவன், என் பையன்தான்.
எங்கேயாவது எதையாவது பார்த்துட்டா உடனே ஏதாவது ஒன்று வாங்கணும் அவனுக்கு. சரி நானும் பொறுமையாக, எனக்கு எனக்கு பிடிக்காது, ஆனால் நானும் பொறுமையாக கண்ணாடி போட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவல் ஃப்ளைட் ஆக்சுவலாக பாருங்கள் ஆறு மணிக்கு, ஆனால் வந்து எங்களுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி மெயில் வந்துருச்சு பையனுக்கு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியும் இப்படியும் நான் வந்து ஏர்போர்ட்டை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கடைசியாக பார்த்தா ஒரு த்ரீ ஹவர்ஸ் லேட்டுங்க ஃப்ளைட்டு. த்ரீ ஹவர்ஸ் கழித்து ஒரு வழியாக ஃப்ளைட்டில் ஏறிட்டேங்க. ஏறி சீட்டில் உட்காந்தாச்சு. ஃப்ரீயாக தான் இருந்தது ஃப்ளைட்டு, நிறையா இடம் காலியாக இருந்துச்சு. நான் பாருங்கள் மூணு சீட்டில் நான் தனியாக தான் உட்காந்துருந்தேன். ஒரு வழியாக பத்து மணிக்கு ஃப்ளைட்டை எடுத்துட்டாங்கங்க. ஆனால் அங்கே தான் பத்து மணி வரைக்கும் சூரியன் தெரியுதே, மேலே போயும் சூரியன் சன் செட் ஆகிறது வந்து அழகாக தெரிஞ்சுதுங்க. பாருங்கள் எப்படி பஞ்சு பஞ்சு பொதி மாதிரி அப்படியே மேகம் அவ்வளோ அழகாக கீழே தெரிஞ்சுது. நான் ஃபுல்லாக எங்கே தூங்குறது நைட்டு, அதை வீடியோ எடுக்கிறது தான் வேலை. சரி போய் சேர்கிற வரைக்கும் வீடியோ எடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுங்க. ஆக்சுவலாக வந்து எங்கள் ஃப்ளைட்டு வந்து ஆறு ம ஆறு மணிக்கு கிளம்பி ஒம்போதே காலுக்கு போய் சேரணுங்க. ஆனால் நாங்கள் சேர்ந்த நேரம் வந்தாச்சுங்க. கானாஸ் வந்துருச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் வானம் பாருங்களேன், இன்னும் ஏதோ பிரைட்டாக தெரியுது. ஒரு வழியாக நாங்கள் கானாஸ் வந்து இறங்கியாச்சுங்க. ஃப்ளைட் லேண்ட் ஆகிடுச்சு. லேண்ட் ஆன டைம் வந்து டுவெல் ஃபிஃப்டி ஒன். எத்தனை மணி நேரம் லேட்டாக வந்திருக்கோம்? ஒம்பதே கால், பத்தே கால், பதினொன்னே கால், பன்னெண்டே கால், மூணு மூன்றரை மணி நேரத்துக்கு மேலே லேட்டாக வந்திருக்கோங்க. நாங்கள் ஃப்ளைட்டு வந்து லேட்டாக வந்திருக்கு ஃப்ளைட்டு. இதனால எங்களுக்கு வந்து என்ன கிடச்சிது, எவ்வளோ கிடச்சிது, எவ்வளோ நாழி லேட்டானதால் இந்த இது ரீஃபண்ட் எங்களுக்கு கிடச்சிது அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேங்க. இப்போ நாங்கள் ஃப்ளைட்லேருந்து இறங்கி ஏர்போர்ட்டுக்குள்ளே போக போகிறோங்க.
ஆ சரிடா, சரி நான் போட்டுக்கிறேன்டா.
வந்தாச்சுங்க ஏர்போர்ட்டு. நடந்து தான், சின்ன ஊர் தான் கானாஸ். பாருங்கள் நடந்து சரியான குளிருங்க. அது என்ன மாதம், இன்னைக்கு ஜூன் பன்னெண்டுங்க. பயங்கரமான குளிர். அதில் ஓடி வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். அப்படியே மேலே ஜர்க்கின்லாம் போட்டிருந்துமே செம்ம குளிருங்க. ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. அதுலேருந்து எக்ஸிட் வெளியில் வந்தாச்சுங்க.
இருந்துச்சுன்னா போக வேண்டியதுதான்.
வெளியில் வந்தாலும் சரியான குளிருங்க. சரி க டாக்ஸி எடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கப்ப லாஸ்ட்டு பஸ் கிடச்சிதுங்க. நைட்டில் தெரியாத ஊரில் டாக்ஸியில் போகிறத விட பஸ்ஸில் போகிறது நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட்டு பஸ்ஸை பிடிச்சி நாங்கள் சிட்டிக்குள்ளே போயிட்டோங்க. கானாஸ் ஏர்போர்ட்டை விட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.